போனாண்டி இன்னைக்கு அம்மா துட்டு ஐநூறு பேப்பருக்கு சங்கடப்பட்டு என் வீட்டுக்காரன்
சாமான் போடுறதுக்கு.
யார் வாங்கணும்? ஒரு ஐம்பது பேர் போறேன். எல்லாமே எல்லாமே கட்டி
வச்சு
இன்னும் மேலதான்.
OM NANTHI SITHAR, Dindigul மாவட்டம் கன்னிவாடி என்பதில் பெருமிதம் உண்டு. இன்றைய நேரம் இறைவன் ஆசியோடு அந்த ஜல்லிக்கட்டு காளை என்று சொல்லக்கூடிய ராமு நிறைஞ்ச மனசு அவர்கள் இன்றோடு நாற்பத்தி எட்டாவது நாட்கள் ஆகிறது.
தண்ணி
திடீரென்று அவர் அந்த காளையாக இருப்பவர் பல ஆடு ஆடுகளத்திலே நல்ல அற்புதமாக வெற்றியோடு காளை விளையாண்டு கார் பரிசு பெற்றுள்ளது. அதனாலே புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை ஜல்லிக்கட்டு களத்தில் கார் பரிசு வென்ற இந்த ஆட்ட நாயகன் நிறைஞ்ச மனசு ராமு இந்த நந்தி சித்தர் காளை என்றால் அவ்வளவு பிடிக்கும். இந்த நேரத்திலே எங்களுக்கு கண் கலங்குகிறது. எங்களுக்கு கூட அந்த மகேஸ்வர பூஜையில் கலந்து கொள்வதற்கு எனக்கு மனம் வருந்துகிறது. காரணம் என்னவென்று கேட்டால், சித்தர்கள் இந்த நேரத்திலே காட்சி கொடுத்ததற்கு நிகழ்ச்சியான தருணங்களாக இருக்க வேண்டும். அவருக்கு இன்று நாற்பத்தெட்டாவது நாள் சிறப்பாக பூஜை செய்தார்கள். இந்த நேரத்திலே ஓம் நந்தி சித்தர் சேனல் சார்பாக உலகமெல்லாம் பார்க்கும் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் இந்த குடும்பத்தின் சார்பாக அவர்கள் நீடோடி வாழ வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும். தாய்மண்ணே வணக்கம்.